இளைஞரணி பொறுப்பாளர் மதிப்பிற்குரிய சகோதரர் சுமங்கலி ராஜா அவர்கள் இங்கே உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நமது மாபெரும் தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை பற்றி இழிவாக பேசிய முக்தாரை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த நண்பர் தோழர் பாண்டியன் மக்கள் சீனி நாடார் அவர்களே மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி தலைவர் மாவட்ட தலைவர் அண்ணன் காமராஜ் அவர்களே, அருண் பாண்டியன் அவர்களே மற்றும் கழக தோழர்களே, INC Rajasekar அவர்களே மற்றும் பாண்டியனார் மக்கள் கட்சி தோழர்களே, அனைவருக்கும் எனது வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக இதுபோல் முக்தார் இது வந்து அவருக்கு ஒன்றும் முதல் தடவை இல்லை. எல்லா தலைவரையும் பற்றி அவர் இதே மாதிரி பேசிக்கொண்டே இருக்கும்போது ஏதோ ஒரு நம்ம வந்து கடந்து போகிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இதோடு நிற்கக்கூடாது. இது தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி முக்தார் வீட்டை வந்து முற்றுகையிடணும். அப்போதான் அவனுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கும். இதுபோல் எந்த ஒரு தலைவரையும் பற்றி அவன் பேசக்கூடாது. ஐயா காமராஜரை பற்றி பேசியிருக்காப்புல, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசியிருக்காப்புல. இது என்ன ஆகும்னா, இங்க அண்ணன் தம்பி நம்ம பழகிட்டு இருக்கும்போது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியை கொண்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும் ஒரு நோக்கத்தோடு இந்த முக்தார் செயல்படுறான். யாரோ போற ஒரு எலும்பு துண்டை கவ்வி கொண்டு இந்த முக்தார் இதுபோல் செயலை செய்து கொண்டிருக்கிறான். இவருக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்றால் நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து முக்தார் வீட்டை முற்றுகையிடணும். அப்போதான் அவனுக்கு ஒரு பயம் வரும். இது போல அவருக்கு ஒரு செயல் செய்ய மாட்டான். நம்ம இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அவன் ஹாய் ஒரு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு யாரோ ஒருத்தர் வந்து பேட்டி எடுத்துட்டு இருப்பான், கால் மேல கால் போட்டுட்டு. அவன் 10ஓடு 11 கடந்து போயிடுவான். இது நம்ம காமராஜரை தொட்டதுக்கு அவனோட பலன் பெருசா இருக்கணும் அவனுக்கு. அதை நம்ம பாண்டியன் மக்கள் அவரோட சேர்ந்து தமிழக வெற்றிக்காமல் அவரோட துணை நிற்க வேண்டும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.